Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். ஒரு 2-3 ட்ராவல் vlog இதில் அப்படியே கண்டினியூவாக வரும். ஸோ இது 2 நாள் vlog தான் எடுத்திருக்கேன். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா இது நைட்டு வந்துட்டு நான் கருப்பு கவுனி அரிசி ஊற வச்சுட்டு காலையில் பொங்கல் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நைட்டே ஊற வச்சுட்டேன். இது வந்துட்டு பகலே வந்து ஒரு 5 ஹவர்ஸ் ஊறினா போதும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஃபுல்லாக ஊற வச்சு 6-7 விசில் விட்டால் தான் நல்லாவே வேகுது. ஆனால் இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி லைட்டாக அந்த ஜவ்வு மாதிரி இருக்கிற டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கருப்பு கவுனி அரிசியில் வந்து இந்த பொங்கல் பாயாசம் எது செஞ்சாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும் டேஸ்ட்டு. அது வந்து பொங்கல் செய்கிறதுக்காக அதை தனியாக வச்சுட்டு ஏலக்காய் அதில் கொஞ்சம் போட்டு அது ஒரு 6-7 விசில் விட்டுட்டேன். தனியாக இந்த பக்கமும் வந்து சிறுபருப்பை தனியாக வேக வச்சு எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம இதோட நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே குழஞ்சி அது ஒரு மாதிரி ஆகிடும். ஏன்னா இதெல்லாம் என்னோட அனுபவம், முன்னாடி எனக்கு அதை பற்றி தெரியாது. அதனால கருப்பு கவுனி அரிசி ப்ளஸ் வந்துட்டு சிறுபருப்பு ரெண்டுத்தையுமே போட்டு 6-7 விசில் விட்டுட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா அரிசியே வந்துட்டு முக்கால்வாசி தான் வெந்திருக்கு, பருப்பை காணவே காணும், ஃபுல்லாகவே கரைஞ்சிருச்சு. ஆனால் அது கலந்து அப்படி வெந்து வரும்போது அதோடைய டேஸ்ட் வேறு மாதிரி இருந்துச்சு. நம்ம தனியாக சிறுபருப்பு சேர்க்குறோம்ல அது ஒரு டேஸ்ட்டு, இப்படி செய்யும்போது ஒரு டேஸ்ட்டு வந்துச்சு. அன்றைக்கி வந்து நான் என்னென்ன செஞ்சேன் அப்படின்னா பொங்கல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கோவக்காய் பொரியல் கேட்டாங்க, தயிர் சாதம் கேட்டாங்க. அதனால தயிர் சாதம் அவங்களுக்கு செஞ்சுட்டு கோவக்காய் பொரியல் செஞ்சுட்டு பொங்கல் வந்து காலையில் சாமிக்கு கும்பிட்றதுக்காக தான் செஞ்சேன். ஆக்சுவலாக அது வச்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் வந்து ஸ்நாக்ஸுக்காக கொஞ்சம் சாமிக்கு எடுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி அந்த கருப்பு கவுனி அரிசி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஆனால் அவனுங்க வந்து ஒரு 2 ஸ்பூன் சாப்பிட்டு மீதி சாப்பிடவே இல்லை, அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏன்டா பிடிக்கலையா அப்படின்னு கேட்டால் சாப்பிட டைம் இல்லைன்றானுங்க. பிடிக்காம தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த டேஸ்ட் பிடிக்கும்னு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. ஒருவேளை சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடலையான்னு தெரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா காலையில் இவ்வளோ செஞ்சு கருப்பு கவுனி அரிசி விற்கிற விலைக்கும் நம்ம அதை எவ்வளோ மெனக்கெட்டு செய்கிறோம். அப்புறம் சொன்னேன் இந்த மாதிரி இது எவ்வளோ ஸ்ட்ரென்த்து தெரியுமா, இந்த மாதிரிலாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இல்லை உண்மையிலேயே வந்து அன்றைக்கி படிக்க டைம் இல்லை, அதனால் படிச்சுட்டு இருந்தப்ப கொஞ்சம் தான் சாப்பிட்டோம், அதனால் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்து இந்த பக்கம் வந்துட்டு பொங்கல் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதை கலந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப அடுப்பில் வச்சு அப்புறம் வெல்லத்தை கரைச்சி ஊற்றிட்டு இந்த வெறும் முந்திரி பருப்பு தான், திராட்சை முந்திரி பருப்பு இருக்கும்போது திராட்சையை சாப்பிட மாட்டாங்க, முந்திரி பருப்பு குரு மட்டும்தான் சாப்பிடுவான், யாரும் முந்திரி பருப்பு சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி ஸ்வீட்டு லட்டு எதில் முந்திரி பருப்பு இருந்தாலுமே அது தனியாக எடுத்து வச்சுடுவான். ஆனால் முந்திரி பருப்பை கையில் அப்படியே அள்ளி கொடுத்தோன்னு வச்சுக்கலாம், அது உட்காந்து தனியாக சாப்பிட்ருவான். அது வந்து அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஸோ இந்த பீச்சுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ECR road போகிறோன்னு வச்சுங்களேன், அங்கே வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் வரும், தூண்டில் ஹோட்டல் இருக்குல்ல, தூண்டில் ரெஸ்டாரண்ட், அதை தாண்டி வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் வரும். அதுலேயே நீங்கள் வந்து லெஃப்ட்டு போனீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் வந்து ஒரு பீச், அது இந்த இடத்துல தான் சூப்பராக இருக்கு. அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, நல்லாயிருக்கும். அது சேஃப் தான். ஏன்னா நம்ம அது இறங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்து சந்து, அதுக்கு பக்கத்து சந்து, அங்கெல்லாம் நிறைய பேர் வந்திருப்பாங்க. இது வந்து நமக்கு நல்ல ஃப்ரீயாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக மேடாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து மேடு, இதில் இறங்குறதுக்கே வந்து அந்த பக்கம் நம்மளால இறங்க முடியாது. அப்படியே மண்ணு சறுக்கி எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க பாருங்க. நம்மளுடைய ஷோல்டர் அளவு அப்படி அதுக்கு கீழே தான் வந்து பீச்சு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி புல்லு வச்ச அந்த மாதிரி செடி வச்சு நிறைய இருந்துச்சு.
கொஞ்சம் அந்த பக்கம் போக பயம், அந்த பூச்சி கீச்சி பாம்பு கீம்பு இருந்துச்சுன்னா அது ஒரு பயம்தான். நாங்கள் என்ன பண்ணோம்னா கிரிக்கெட் தான் போய் விளையாண்டோம். இவரோட ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. சரி அவங்க நாங்கள் எல்லாமே ஃபேமிலியாக தான் போயிருந்தோம். ஈவினிங்காக திடீர்னு பிளான் பண்ணி தான் போனோம். சரி போயிட்டு அப்படியே போயிட்டு பீச்சுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். சரி கிரிக்கெட் நான் ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரிலாம் விளையாடி. எப்பயாவது இவங்க அதுவும் இவங்க கூட தான் விளையாடியிருக்கேன். இவர் குரு அதெல்லாம் குழந்தையா இருக்கும்போது அப்போ விளையாடினதான். சரி இந்த வாட்டி விளையாடலாமேன்னு சொல்லிட்டு கிரிக்கெட் பாலு, பேட்டு, அப்புறம் ஃபுட்பாலு எல்லாமே எடுத்துகிட்டு போனோம். செம்ம என்ஜாய்மெண்ட். பீச்சு சூப்பராக இருந்துச்சு, யாருமே இல்லை, நல்ல தண்ணியும் நல்லா இருந்துச்சு, அலை சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்த வாட்டி ஃபேமிலியாக போகும்போதெல்லாம் நான் இப்போ இதை தான் வந்து சூஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு நடந்து வர பாதையும் வந்து நல்லா தான் இருந்துச்சு. அங்கே ஒரு மரம் ஒரு இருந்துச்சு, இது வந்து பெரிய அனாசி மரம்லாம் சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு, அது ஃபுல்லாகவே நல்லா பஞ்சாக இருந்துச்சு. ஆனால் பாம்புலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் அது தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த பக்கம் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. பகலில் போகிறது சேஃப் தான். ஆனால் நம்ம ஈவினிங் மேலே நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த பக்கம் வந்து கொஞ்சம் சேஃப் கிடையாது. நம்ம 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் கிளம்பிடணும். அந்த கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போதே கிளம்பிட்டோம்னா அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடணும். அப்புறம் எல்லாருக்கும் டயர்ட் ஆயிடுச்சு, நாங்கள் உட்காந்துட்டோம். இவங்க வழக்கம் போல் அந்த பீச்சில் நல்லா பாருங்க, அலெல்லாம் எவ்வளோ பெருசாக இருந்துச்சு. நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக விளையாடிட்டு எப்பயுமே நாங்கள் பீச்சுக்கு போனோன்னா ஒரு கேன் தனியாக தண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். ரொம்ப உப்பாக இருக்கிறதால வீட்டுக்கு வர வரைக்கும் ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். ஆனால் இந்த வாட்டி வந்து அந்த பிளானே இல்லைல்ல. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு ஒரு 2 வாட்டர் பாட்டில் தான் எடுத்துகிட்டு போனோம். அதிலே கொஞ்சம் மேலே ஊற்றி மூஞ்சி கழுவிட்டு அப்படியே வந்தாச்சு. இது வந்து next day vlog. Next day வந்துட்டு ஃப்ரைடேன்றதால வந்து சந்தைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஆனால் காலையில் எப்பயுமே நாங்கள் போயிட்டு வந்துடுவோம், பசங்க வந்ததுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு ஈவினிங்காக தான் கிளம்பணும். இதை பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock, 4:30 5 o'clock தான் கிளம்பணும். குட்டி நண்டு, அதுக்கப்புறம் நிறைய ஏற்கனவே உங்களுக்கு சந்தையை பற்றி தெரியும், நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நாங்கள் ஆக்சுவலாக எதுக்கு போனோம் அப்படின்னா பூண்டும் காய், வெங்காயம், தக்காளி. ஏன்னா வெங்காயம் தக்காளி இங்கே ரொம்ப ரேட்டாக இருக்குது. அங்கன்னா வந்துட்டு 5 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி விற்பாங்க. அது கொஞ்சம் ரேட்டு வந்து நம்ம கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ அதனால் அப்படி வாங்கலாம் தான் மெயினாக போனது. நாங்கள் 2 பேர் நடந்து வந்துட்டோம். இவங்க 2 பேர் வந்து எங்களை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. வந்து அவங்க அந்த பக்கத்தில் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அடிக்கடி பார்க்குறது தான். இவனுங்க வந்து ரொம்ப நாளாச்சு இவங்களை கூப்பிட்டுட்டு போய் சந்தை கூப்பிட்டுட்டு போய். ஏன்னா நாங்கள் பகலில் போயிட்டு வந்துடுவோம். இவங்களுக்காகவே ஈவினிங் போனதால் ஃபஸ்ட்டு போகும்போது இந்த ரூட்டாக தான் போனோம். ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டே போனாங்க. கோழி குஞ்சு, வாத்து குஞ்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு குட்டி குட்டி நாய், குட்டி எலி, இந்த மாதிரிலாம் எல்லாமே விற்பாங்களே, எல்லாமே பார்த்துட்டு போனாங்க. திரும்ப ரிட்டர்ன் வரும்போது அதே வழியாக தான் வந்தோம். நாங்கள் இங்கே தான் வந்துட்டு எங்களுடைய இது இப்போ ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் எல்லாமே நாங்கள் இங்கே தான் வாங்கினோம். இது வந்து இது ஏதோ பேர் சொன்னாங்க, எனக்கு தெரியல. அது பார்க்கவே அழகாக இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து இப்படி பார்க்க ஓகே தான், ஆனால் வீட்டிலலாம் வளர்க்கணும் வளர்த்தா ஒரு மாதிரி இருக்குமோன்னு தோணுச்சு. என்னை கையில் கொடுங்க அப்படின்னா கையில் வச்சுருந்தான், குத்தலை. ஆனால் பார்க்க அழகாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்தான். அப்புறம் அவனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பயமாக இருந்தது. அவன் கொடுத்துட்டான், நீ யாரை நீ வாங்கடா அப்படி, குரு நீ வாங்கடா அப்படின்னா, இல்லைல்ல பரவாயில்ல நான் இங்கேருந்தே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டான். அப்புறம் நாங்கள் அப்படியே போயிட்டு எங்களுக்கு தேவையான பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி. வெங்காயம் வந்துட்டு 3 கிலோ 100 ரூபான்னு நினைக்கிறேன். 3 கிலோ 100 ரூபா. தக்காளி வந்துட்டு 4 கிலோ 100 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. ரேட்டு வந்துட்டு எப்படின்னு தெரியல. இப்போ வந்து ரேட்டு ரெண்டுமே அதிகமானதால் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பார்த்து தான் வாங்கிட்டு வந்தோம். ஆஸ் யூஷுவல் சந்தைக்கு நம்ம போனோம் அப்படின்னாலே கொஞ்சம் பார்த்து வாங்கணும். எதுவாக இருந்தாலுமே எந்த பொருளாக இருந்தாலுமே பார்த்து வாங்கணும். ஏன்னா எல்லாமே புதுசு மாதிரி தான் இருக்கும். பட் ஆல்ரெடி யூஸ் பண்ணதை வாஷ் பண்ணியும் வச்சுருப்பாங்க, புதுசுமே இருக்கும், அதெல்லாம் கலந்துருக்கும். சந்தையை பற்றி தெரிஞ்சவங்க, பொருளை பற்றி தெரிஞ்சவங்க அவங்கெல்லாம் வந்துட்டு டேரெக்டாக போய் வாங்கிட்டு வந்துடலாம். மற்றவங்க யார் கூடயாவது போனீங்க போய் வாங்கிட்டு வந்தால் அப்படி அதுதான் நல்லாயிருக்கும். ஆனால் ஏகப்பட்ட மக்கள் வருவாங்க, ஏகப்பட்ட பொருள் இருக்கும், எல்லாமே வாங்கலாம், எல்லாமே கிடைக்கும். ஆனால் எல்லாமே பார்த்து தான் வாங்கணும். வாங்கிட்டு நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னா நம்ம அவங்கள எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா நான் யார் ரெடியாக இருப்பாங்க ஏமாற்றலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க, நினச்சிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல இருப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் நிறையா வாட்டி ஏமாந்துருக்கோம். மாதுளப்பழம் வாங்கி ஏமாந்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன பொருள், ஆனால் ரொம்ப பெருசாலாம் நாங்கள் ஹெவியாக ஏமாந்ததில்லை, சின்ன சின்ன பொருள். அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் உஷாராயாச்சு. அதனால எது வாங்கினாலுமே அதுக்கப்புறம் பார்த்து வாங்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அங்கங்கே சமோசா இருந்துச்சு, அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கரும்பு ஜூஸு இதெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பசங்களுக்கு தேவையானதும் வாங்கினோம். இஞ்சி வந்து இங்கே இருந்துச்சு. இஞ்சி வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. 1 கிலோ இஞ்சியே வந்து 60 ரூபாவோ என்னவோ சொன்னாங்க, 50 ரூபா நினைக்கிறேன், 50 60 ரூபா சொன்னாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப பிஞ்சு இஞ்சி, ரொம்ப எலசாக இருக்கும்ல அந்த மாதிரி இஞ்சி. எனக்கு வந்து டீ போடுறதுக்குலாம் இது நல்லாயிருக்கும். அதனால் இதுக்கும் வந்து அதுக்கப்புறம் ஒரு ட்ரிங்க் ஒன்று ரெடி பண்ண போகிறோம் வீட்டுக்கு தான். அதுக்காகவும் நாங்கள் இஞ்சி வாங்கினோம். அது வந்து கண்டிப்பாக நான் வீடியோவில் போடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.